ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களை கொண்டது திருக்குறள். அதை எழுதியவர் திருவள்ளுவர். காலம் இரண்டாயிரம் வருடம். தற்பொழுது இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சை கழித்து விட்டால் ரெண்டாயிரம் வருடங்கள். முதல் பாடலே கடவுள் வாழ்த்து என்று. இந்த கடவுள் வாழ்த்து என்பது யார் எழுதினார்? திருவள்ளுவர் எழுதினாரா, இல்லை இதையெல்லாம் தொகுத்தவர் கடவுள் வாழ்த்து என்று எழுதினாரா என்பது ஒரு சந்தேகமாக எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அதுக்கு பலர் விளக்கம் கொடுத்துள்ளார்கள். பொருள் மு. வரதராசனார் எழுதியுள்ளார், கலைஞர் அவர்கள் அதுக்கு விளக்கம் கொடுத்துள்ளார். அதுபோல பரிமேலழகர் அவர் ஒரு உரை எழுதியுள்ளார். இதுபோல பலர் எழுதியுள்ளார்கள். இந்த குறிப்பிடும்படியாக இந்த மூன்று பேர்கள். ஏனென்றால் அவர்களுடைய திருக்குறளில் இருக்கக்கூடிய வற்றை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அதை பொருள் கூறுகிறார்கள். முதல் பாடல் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறது தான். இதில் அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் அ ஆ அது முதல்ல ஆரம்பிக்குது. அகர முதல எழுத்தெல்லாம், அகரம், அதுக்கப்புறம் முகரம், அதாவது ஆவண்ணா ஈயண்ணா அப்படி போகிறது. ஆதி பகவன் என்பதுதான் இங்கே பலருக்கு விவாதமாக இருக்கிறது. ஆதி பகவன் என்று திருவள்ளுவர் யாதை குறிப்பிடுகிறார்? ஆதி பகவன், ஆதி என்றாலே அனாதி என்று சொல்வார்கள், எந்த காலம் என்று தெரியாது. ஆதி பகவன். அப்போ பகவன் என்பதை யார் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆதி பகவன். பகவன் என்றாலே நமக்கு நாலு பகவன், ஐந்து பகவன்கள் சொல்வார்கள். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த தான் ஐந்து பூதங்கள் என்று சொல்வார்கள். பூதங்கள் என்பதை விட பயத்தை தரக்கூடியது ஐந்தும். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். அதுதான் நமக்கு பயத்தை உருவாக்குது. அதனால் அவர்கள் இப்படி ப பூதங்கள், பஞ்ச பூதங்கள் என்று சொல்லிவிட்டார். இதில் ஆதி பகவன் என்று எதை குறிப்பிடுகிறார்?
அது ஒரு கேள்விதான். ஆதி பகவன் என்பது சமண இலக்கியத்தில் பார்த்தால் இருபத்தி மூணு தீர்த்தங்கரர் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் முதலாவதாக வருபவர் ஆதிநாதர், ஆதி. அதுபோல ஆதி யோகி என்று சொல்வார்கள், ஆதி கும்பேஸ்வரர் என்பார்கள். இது போல பல கடவுள்களை ஆதி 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 என்று தொடங்கி வைத்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆதி பகவன் என்பது யார்? அதுதான் கேள்வி. அதனால்தான் பலரும் பலவிதமாக அவர்கள் அவர்களுடைய பாணியில் இந்த கருத்துக்களை வெளியிட்டா வெளியிட்டுள்ளார்கள். ஏனென்றால் ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த கீழடி நாகரிகமாக இருக்கட்டும் அல்லது சிந்து சமவெளி நாகரிகமாக இருக்கட்டும், அப்பொழுதெல்லாம் வாழ்வியல் முறை இருந்ததுதான். ஆனாலும் அப்பொழுதெல்லாம் எந்த விதமான ஆதி பகவனாக இயற்கையை தான் வணங்கினார்கள். எல்லோருக்கும் ஒன்றுதான். அந்த காலகட்டத்தில் இயற்கை தான் ஒன்று, இது பஞ்சபூதங்கள் தான். அதில் திருவள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார் என்பதற்கான ஒரு கேள்விதான். அது ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கருத்துக்கள் உண்டு. அதனால்தான் இதை பற்றி பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி வருகின்றனர். எனவே என்னுடைய கருத்தின்படி ஆதிநாதர் என்பது அவர்கள் கடவுள் என்று சொல்கிறார்கள். கடவுள் என்றாலும் அங்கே சர்ச்சையாக போய்விடுகிறது. ஏன்னா கடவுள் வாழ்த்து என்கிறார். யாது ஆதி பகவான் தான் கடவுளா அல்லது அதற்கு முன்னே ஏற்பட்ட பல மதங்கள் இருக்கின்றன. சொராஷ்டிரியர் இருக்கிறது, அவர்கள் நெருப்பை கடவுளாக நினைத்தார்கள். இந்த வேத காலத்தில் வாழ்ந்தவர்கள் இந்த நான்கு வேதங்களில் இருக்கக்கூடிய கடவுள்களை நினைக்கிறார்கள். அப்போ இது திருவள்ளுவருக்கு தெரியாமல் போயிருக்குமா என்ற சந்தேகமும் எனக்கு வருகிறது. நமது தமிழர்கள் குறிஞ்சி நிலம், ஐந்து நிலங்கள், ஐந்து வகை நிலங்களைத்தான் அவர்கள் நினைத்தார்கள். அதுபோல ஐந்து வகையான பூதங்களை இதைத்தான் அவர்கள் சொன்னார்கள் தமிழர்கள். திருவள்ளுவர் தமிழர்தான். அவர் பிறந்த இடம் ஒவ்வொன்றாக சொல்லுவார்கள். மயிலாப்பூர் என்பார்கள். நமக்கு அதை பற்றி சரியான புரிதல் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள். அதனால்தான் இந்த கேள்விக்கு எனக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை. அதனால்தான் என்னுடைய கருத்துக்களை நான் இப்படி பதிவிடுகிறேன்.